கசப்பை குறித்து வேதம் என்ன போதிக்கிறது என்று நாம் தியானிக்கலாம். தன் சகோதரனை பகைக்கிறவன் மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான், அவனுக்குள் நித்திய ஜீவன் நிலைத்திராது என்று வேதம் திட்டவட்டமாக போதிக்கிறது. நீ தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டவன். பரலோக ராஜ்யத்துக்காக தேவன் உன்னை முன்குறித்திருக்கிறார். ஆனால் பிசாசானவன் நீங்கள் அந்த பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ளக்கூடாது என்று வைராக்கியம் கொண்டு உங்களை எப்படியாவது உங்களை வஞ்சித்து நரகத்தில் கண்ணியில் சிக்க வைப்பதுதான் அவனுடைய தந்திரம். அநேக நேரம் அது பிசாசின் தந்திரம் என்று தெரியாமல் அவன் கண்ணில் மாட்டிக்கொண்டு அதிலே ஸ்தம்பித்து விடுகிறோம். திறந்த மனதுடன் இந்த சத்தியத்தை நீங்கள் கேளுங்கள். சகோதரன் நம்மை காயப்படுத்தினால் வலிக்கத்தான் செய்யும். எப்பொழுது வரை? காயம் இருக்கிற வரை. ஆனால் காயத்துக்கு நாம் மருந்து போட்டால் நம்முடைய காயம் ஆறிவிடும். அப்புறம் காயம் இருந்த நினைப்பே நமக்கு வராது. ஆனால் காயம் இருக்க வரை அந்த வலியும் வேதனையும் நம்மை நிம்மதியாக இருக்க முடியாது. கசப்பு என்ற வேரை நம் மனதில் விதைத்து அதை மரமாக்கி அதில் பிசாசு குளிர்காய்கிறான். அவன் இப்படி செய்தான், இவன் இப்படி செய்தான் என்று மற்றவர் மேலே கசப்பை உருவாக்கி எப்படியாவது நம்மை பரலோக ராஜ்யத்துக்கு போகாமல் தடுக்க வேண்டும் என்பது அவனுடைய திட்டம். உங்களை காயப்படுத்தவர்கள் உங்களை மன்னிக்க முடியவில்லை என்றால் தேவனிடத்தில் அந்த சகோதரனை மன்னிக்க ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரிடம் மன்றாடுங்கள். எப்படியாவது அந்த கிருபையை பற்றி அவர்களை மன்னித்து உங்கள் காயத்தை குணமாக்குங்கள். இல்லை, என்னால் அவனை மன்னிக்கவே முடியாது என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் கசப்பு என்கிற வேர் மரமாக வளர்ந்து அதை அசைக்க முடியாதபடி பிசாசவன் உங்களை கண்ணில் மாட்டி வைத்திருக்கான் என்று அர்த்தம். சாக்கு போக்கு சொல்லி உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள். பிசாசின் கண்ணிலிருந்தும் தந்திரத்திலிருந்தும் வெளியே வாருங்கள். கசப்பு என்னும் வேர் உன்னை நரகத்துக்கு அழைத்துச் செல்லும் விருந்தாளியாக இருக்கிறது. பரலோக ராஜ்யமோ உங்கள் வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. மற்றவர்களை மன்னிக்கும் போது, மறக்கும்போது உங்கள் ஆவி ஆத்ம சரீரத்தில் பெரிய மாற்றத்தையும் விடுதலையும் காண்பீர்கள்.